இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. நம்முடைய கடந்த காலம் நமக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அது பாரமாக இருக்கக்கூடாது. கோபத்தை காட்டி ஒருவர் மனதை காயப்படுத்தி விடலாம். ஆனால் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது. அதை யாராலும் குணப்படுத்த முடியாது. புகழ்ச்சியில் வலம் வருபவருக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வலம் வருபவருக்கு தன்னம்பிக்கையே துணை. தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. மறக்க வேண்டியதை நினைக்க வைக்கும், நினைக்க வேண்டியதை மறக்க வைக்கும். மற்றவர்களிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் நாம் மற்றவர்களிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள தயாராக இருப்பதில்லை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கிவிட்டால் நமக்கு உணர்வுகள் இருப்பதையே அவர்கள் மறந்து விடுவார்கள். இதுவே மனிதனின் இயல்பு. நிதானம் நிலை குலைந்தால் நிம்மதி தொலைந்து போகும். சிந்திக்க மறந்துவிட்டால் சிந்தனை சிதைந்து போகும். நன்றியை மறந்துவிட்டால் நன்மைகள் கரைந்து போகும். நாவடக்கம் மறந்துவிட்டால் நாகரீகம் பறந்து போகும். சிக்கனம் மறந்துவிட்டால் சீக்கிரம் செலவாய் போகும். சில கனவுகளை நிஜமாக நினைத்து கொண்டு வாழ்ந்து விடுங்கள். பல நிஜங்களை கனவுகளாக நினைத்துவிட்டு கடந்து செல்லுங்கள். இல்லையேல் வாழ்க்கையில் அமைதி இருக்காது. செல்வம் பெருகியுள்ள காலத்தில் தான் ஒருவனுக்கு பணிவு தேவை. அதே சமயம் வறுமையுற்ற காலத்தில் மனிதனுக்கு துணிவு மிகவும் அவசியம். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் உங்கள் வளர்ச்சிக்கானது. ஒரு விதை முளைத்து விருட்சமாக வேண்டுமென்றால் பல வலிகளை அனுபவித்தே ஆக வேண்டும். வாழ்க்கையில் அதிசயங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். ஆனால் உங்களுக்கான அதிசயம் உங்கள் முயற்சியே என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.